வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருணை கிழங்கில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருணை கிழங்கு கிடைப்பதற்கு அரியதாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். நிறைய அடிப்படையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து உடலுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை வழங்கக்கூடியது தான் கருணை கிழங்கு. கருணை கிழங்குல நார் சத்து, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் பி சிக்ஸ், பொட்டாசியம், இரும்பு சத்து, மேங்கனீஸ் மற்றும் ரிபோஃப்ளோவின் போன்ற சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள் மூலமாக என்னென்ன ஆரோக்கியமான நன்மைகளை நமக்கு இந்த கருணை கிழங்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு கருணை கிழங்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது உடலுக்கு அடிப்படையாக இருக்கிறது நமது எலும்புகள் தான். மனிதர்கள் வந்து ஒவ்வொருவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருப்பதற்கு கால்சியம் சத்து அடிப்படையான ஊட்டச்சத்து. ஸோ அந்த கால்சியம் சத்து நமக்கு இருக்க வேண்டியது அவசியம். கருணை கிழங்கு எலும்புகளை வலிமையாக்குவதற்கான சத்துக்களை கொண்டிருக்கிறது. எலும்புகள் வலு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள், வயதானவர்கள் என அனைவருமே கருணை கிழங்கு வாரத்தில் ஒரு முறை சாப்பிடும்போது எலும்புகளுக்கு வலிமை கிடைக்கும். ஸோ குறிப்பிடத்தக்க பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற எலும்புகள் வலிமை பெறுவதற்கான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கருணை கிழங்கு கொடுத்து நமக்கு வந்து எலும்புகளை வலிமைப்படுத்துறதால நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நமக்கு எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து உடனே விடுபடுவதற்கு கருணை கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். பித்தம் சரியாகுவதற்கு கருணை கிழங்கு எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் போன்றவற்றில் பித்தம் அதிகரிக்கிறதால தலைவலி, மயக்கம் போன்றவை அதிகரிக்கக்கூடிய அந்த ஏற்படக்கூடிய நிலை வந்து சிலருக்கு இருக்கும். கருணை கிழங்கிற்கு பித்தத்தினுடைய அளவை சமச்சீராக வைக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ அதனால நீங்க பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு அப்படின்னா கருணை கிழங்கு அடிக்கடி நீங்க சாப்பிடும்போது பித்தம் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். பித்த கற்கள் உருவாகுவதையுமே கருணை கிழங்கு வந்து உங்களுக்கு தடுத்துரும். ஸோ அதனால அந்த பித்தத்தால் உங்களுக்கு ஒருவேளை பித்தம் நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பித்தம் அதிகரிக்கும் போது தலைவலி, மயக்கம், எதுலையுமே உங்களுக்கு வந்து கவனம் செலுத்த முடியாத அந்த நிலையெல்லாம் உருவாயிடும். அதனால அந்த பிரச்சனைகள் வந்து நீ விடுபடணும் அப்படின்னா அந்த பித்த கற்களையும் நீக்கணும் அப்படின்னா பித்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு கருணை கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். பசியின்மை பிரச்சனை விடுபடுவதற்கு கருணை கிழங்கு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்குமே சாப்பிட்ட மூன்று மணி நேரத்துக்குள்ள மீண்டும் பசி உணர்வு ஏற்படுவது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு நல்ல அறிகுறி. ஒரு சிலருக்கு சில காரணங்களால பசியின்மை ஏற்பட்டு சரியாக சாப்பிட முடியாத நிலை இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து செரிமானம் ஆகியிருக்காது. அதுக்கான அதுக்கான காரணமே தெரியாமல் நம்ம சாப்பிட்டுட்டோம், உடம்பு ஒரே ஃபுல்லாக இருக்கு, நம்ம ஏன் மறுபடியும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. உண்மையிலே நீங்கள் சாப்பிட்டது ஒழுங்காக செரிமானம் ஆகலைன்னா தான் பசியின்மை உங்களுக்கு ஏற்படுதுன்றது அர்த்தம். ஸோ கருணை கிழங்குல வந்து பசியின்மை பிரச்சனை வந்து சுலபத்தில் தீர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு முறை கருணை கிழங்கு சாப்பிட்டு வரும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய அமில சுரப்பு உங்களுக்கு வந்து கரெக்டான லெவலில் வந்து செக்ரிகேட் ஆகாதோட அது வந்து கரெக்டான லெவலில் செக்ரிகேட் ஆகும், பசி எடுக்க ஆரம்பிக்கும், உணவுகளை நீங்கள் சாப்பிடுவீங்க. பசியின்மை பிரச்சனையிலிருந்து உடனடியாக நீங்கள் விடுதலை பெற்று விடலாம். மூலம் தொடர்பான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருணை கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூல நோய் ஏற்பட்டிருப்பவர்களுக்கு சிறந்த இயற்கை மருத்துவ உணவாக கருணை கிழங்கு இருக்குது. மலச்சிக்கல், குடலில் வந்து புண்கள் போன்றவை ஏற்பட்டவர்கள் தினமும் ஒரு வேளை கருணை கிழங்கு வந்து நம்ம கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா குடலில் ஆசன வாயில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்கள் விரைவில் வந்து ஆறப்படும். அதுபோல் நெடுநாள் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அதையும் வந்து தீர்க்கப்படுவதற்கெல்லாம் சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வாயு பிரச்சனை, அதுபோல் இந்த மூலம் பிரச்சனை எல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் கருணை கிழங்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருணை கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு நமது உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்குமே ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய இதயம் நமக்கு முதல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது, வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். கருணை கிழங்கை வாரத்தில் மூன்று அல்லது நான்கு முறை நம்ம வந்து சமைத்து சாப்பிட்டு வரோம் அப்படின்னா இதயம் ஆரோக்கியமாக நமக்கு இருக்கிறதோடு மாரடைப்பு, இதய இரத்த குழாய்களில் வந்து அடைப்பு ஏற்படுவதெல்லாம் தடுக்கப்படும், பக்கவாதம் ஏற்படும் தடுக்கப்படும், நீண்ட ஆயுட்காலம் நமக்கு வந்து உண்டாகும். ஸோ அதனால தான் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் தொடர்ந்து உடனே வந்து கருணை கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கருணை கிழங்கு எடுத்துக்கலாம். அதீத உடல் எடை கூடுவது உடல் நலத்திற்கு பல பாதிப்புகளை உண்டாக்கும். உடல் எடை வந்து குறையிறதுக்கு சரியான ஆரோக்கியமான உணவு உண்ணக்கூடிய பழக்கத்தை நம்ம மேற்கொள்ளணும். கருணை கிழங்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு சிறப்பாக ஹெல்ப் பண்ணும். தினம் அல்லது வாரத்திற்கு இரண்டு முறையாவது கருணை கிழங்கு நீங்கள் உங்களுடைய சமையலில் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து அதிக கலோரிகள் கிடையாது. ஸோ அது வந்து குறைந்த கலோரிகளை உங்களுக்கு கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ண வச்சு மேலும் மேலும் உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஆசையை கண்ட்ரோல் பண்ணி சீக்கிரத்திலே உங்களுடைய உடம்பை குறைய வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தோம்னா பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவில் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைய வைக்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம கருணை கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புற்றுநோயிலிருந்து நம்ம விடுதலை பெறுவதற்கு நம்ம என்ன பண்ணலாம்னா கருணை கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்று உலகெங்கிலும் ஏற்படக்கூடிய புற்றுநோய்களில் வயிறு மற்றும் இரைப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. கருணைக்கிழங்கு பெருங்குடல் மற்றும் ஜீரண உறுப்புகளில் தேங்கக்கூடிய கழிவுகளையும் நச்சுக்களையும் வெளியேற்றி புற்று செல்கள் வளராமல் தடுக்குது. எனவே வயிறு இரைப்பை புற்றுநோயெல்லாம் தடுக்கிறதுக்கு வந்து உணவக்கூடிய அது அந்த மருந்தில் வந்து பார்த்தோம்னா கருணைக்கிழங்கு அதிகம் சேர்த்து நம்ம சாப்பிட வேண்டியது அவசியம். இதனால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து நம்ம விடுதலை பெறுவோம். ஸோ கருணைக்கிழங்கு இந்த அளவுக்கு நன்மைகளை கொடுக்கறதால தொடர்ந்து அதை வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அது நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.